அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் உள்ள இன்றைக்கான திக்ர் யா ஹய்யூ யா கய்யூம். இதற்கான பொருள் நிலையானவனே, நித்திய ஜீவனே. யா ஹய்யூ என்ற இந்த இஸ்ம ஓதி வருபவருக்கு ஷஹீத் வீரமரண அந்தஸ்து கிடைக்கும். வியாதியை விட்டும் பாதுகாப்பு பெற யா ஹய்யூ என்ற இஸ்ம 300 தடவை ஓதினால் அவர் எக்காலமும் வியாதியஸ்தராக ஆக மாட்டார். நோய் குணமாக யா ஹய்யூ என்று கஸ்தூரி கொண்டு எழுதி பன்னீரால் கழுவி 3 நாட்களுக்கு வியாதியஸ்தர்கள் பருகினால் நோய் நீங்கி குணம் ஏற்படும். யா ஹய்யூம் என்ற இஸ்ம ஓதுபவர் பிறரின் பக்கம் தேவையற்ற செல்வந்தர் ஆவார். அறிவாளியாக விபரமான விளக்கமில்லாதவர் தனிமையில் ஒவ்வொரு நாளும் 16 தடவை யா ஹய்யூம் என்று ஓதி வந்தால் அல்லாஹ் அவரிடம் உள்ள மறதியை நீக்கி ஞாபக சக்தியை கொடுத்து அறிவாளியாக ஆக்குவான். தூக்கம் வராதவர்கள் வதஹ்சபுஹும் ஐகாலௌ வஹும் ருகூத் ஃபலரபுனா அலா ஆதானிஹிம் ஃபில் கௌஃபி சினீனி அதத இவ்விரண்டு ஆயத்துகளையும் ஓதினால் தூக்கம் வரும். தூக்கம் வராதவருக்கு அவரின் காதில் ஓதி ஊதினால் அவருக்கு தூக்கம் வரும். அதிகமாக தூக்கம் வந்தால் அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்று ஓதினால் தூக்கம் பறந்துவிடும். உள்ளம் மரணமடையாதிருக்க யா ஹய்யூ யா கய்யூம் லா இலாஹ இல்லா அன்த என்று ஒவ்வொரு நாளும் 40 தடவை ஓதி வர வேண்டும்.